வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், TNPSCல ஒரு மட்டமான ஒரு மடத்தனமான ஒரு ரூல் ஒன்று வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இருக்கும். ஆனால் ஆங்கில வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் தான் முடிவானதாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் வந்து ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல இது ஒன்று பல வருடங்களாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதான் ஃபைனல். ரெண்டுல ஏதாவது டிஸ்கிரிபன்சிஸ் வந்துச்சு அப்படின்னா, அந்த இரண்டு கேள்விகள்ல ஏதாவது முரண்பாடுகள் இருந்ததுன்னா, இப்ப கூட பாருங்க, வழக்காடு மன்ற மொழியாக தமிழ் மொழி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க. இன்னும் நிறைய நீங்க ஜிஓஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆங்கிலத்துல தான் நிறைய இருக்கிறது. சரி, இங்க நம்ம விஷயத்துக்கு வருவோம், சரிங்களா? போட்டித் தேர்வுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கக்கூடாது இந்த ரூல்ஸ். இதற்காக நம்ம ஏற்கனவே நிறைய தடவை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறோம். போன GROUP-1 மற்ற தேர்வுகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொழியாக்க பிழைகளாலவே நிறைய கேள்விகள் வந்து தேர்வர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் குறைந்து வருகிறது. ஒரே ஒரு மதிப்பெண்களை வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கலாம். ஏன்னா ஒரு மதிப்பெண் தேவையில்லை, 0.5 மதிப்பெண்கள்ல சில பேருக்கு வேலை கிடைக்கும், கிடைக்காம போகும். அதுவும் டிரான்ஸ்லேஷன்லாம் எப்படி பண்றாங்க அப்படின்னா, கூகுள் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுதோ அந்த மாதிரி பண்றாங்க, அதை விட ஒஸ்டா பண்றாங்க. அப்போ இந்த மாதிரி பிழைகள் இருக்கிறதுனால அப்போ தமிழ் வழியில படிக்கிறவங்களுக்கு வந்து தேவையில்லாம இப்போ ஆங்கிலத்திலையும் போய் செக் பண்ண வேண்டியிருக்கு நிறைய விஷயங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வியை காட்டுறேன் பாருங்க, அது ரொம்ப காமெடியா இருக்கும். இதுக்கு என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த கேள்வி ஏதாவது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. Which of the following statements about the arrangements is true? Arrangements spent the last 25 years of life in Deccan. In 1662, arrangements had a serious attack of illness. Arrangements received complimentary embassies from Sharif of Mecca and other. The Sikhs were safeguarded by the arrangements. இதுல எதெல்லாம் கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு யாராவது புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ யூஸ்வலா தமிழ்ல பார்த்தா ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம வந்து இங்கிலீஷ்ல பார்க்க வேண்டியிருக்கும். இங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல இங்கிலீஷ்ல பார்த்தா ஒண்ணுமே புரியல. சரி, தமிழ்ல பார்க்கலாமா? ஓ, அவுரங்கசீப் தான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்களா? அவுரங்கசீப் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? அவுரங்கசீப் அவருடைய இறுதி 25 ஆண்டுகளை தக்காணத்தில் கழித்தார். இப்ப எனக்கு ஒரு டவுட் வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல கேள்வி சரியாக இருக்கிறது, ஆங்கிலத்துலதான் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு என்ன இருக்குன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ்னு போட்டிருக்காங்க அவுரங்கசீப் பதிலா. அப்போ இதுக்கு எதை எடுத்துக்குவாங்க? இங்க டிஸ்கிரிபன்சி இருக்கு, முரண்பாடு இருக்கிறது. அப்போ ஆங்கிலத்துல உள்ளதான் கரெக்டா இருக்கணும்னு எடுத்துக்குவாங்களா? ஆங்கிலத்துல மட்டும் படிக்கிறவங்க எதை ஆன்சர் பண்ணிருப்பாங்க? மொதல் எப்படி புரிஞ்சிருப்பாங்க arrangements? Ex officio chairman. Ex officio chairman அப்படின்னா அந்த பதவியின்படி, அந்த பதவியின் பிரகாரம் யார் வந்து ராஜ்யசபாவின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதவி வைப்பதனால் அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, முன்னாள் அதிகாரி. எக்ஸ்னா முன்னாள்னு சொல்றாங்க, அபிஷியோனா அதிகாரி, முன்னாள் அதிகாரியுடான ராஜ்யசபா. ஸோ அவங்களுக்கு குழப்பமா இருக்கு, அதனால எக்ஸ் அபிஷியோன்னு சேர்த்துட்டாங்க. எக்ஸ் அபிஷியோ அப்படிங்கிறது ஒரு லேட்டின் டேர்ம். ஸோ அதோட மீனிங் பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா from the office or by right of office அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பதவியின் காரணமாக அவர் வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட், துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறதுனால தான் யாரெல்லாம் துணை குடியரசுத் தலைவராக இருப்பாங்களோ அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ராஜ்யசபாவுக்கு தலைவராக ஆவாங்க அப்படிங்கிறது தான் மீனிங். கொஸ்டின் வந்து இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்களா இல்ல தமிழ்ல எடுக்கிறாங்களாங்கிறது இப்ப குழப்பமா இருக்கே. நன்றி. இதற்கு எப்ப விடிவு காலம் பிறக்கும்னு பார்க்கலாம்.